தமிழில் ஒரு சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பிரபலமான நடிகர் தான் shraddha srinath. இவர் தமிழ் மற்றும் கன்னட மொழி படங்களிலும் நடித்துள்ளார். குறிப்பாக கன்னட மொழியில் அதிக திரைப்படங்களில் நடித்து பல விருதுகளையும் பெற்றுள்ளார் shraddha srinath. பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் மூக்கு மொழியுமாக இருப்ப இருப்பதால் வெகு சீக்கிரத்திலேயே ரசிகர்களை கவர்ந்து விட்டார் என்றே சொல்லலாம். மலையாளம் மற்றும் கன்னடம் மற்றும் தெலுங்கு உள்ளிட்ட மொழிப்படங்களில் நடித்து வரும் இவர் விஜய் சேதுபதி, மாதவன் நடிப்பில் வெளிவந்த விக்ரம் வேதா திரைப்படத்தின் ஹீரோயினாக நடித்து முதல் படத்திலேயே ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தை கொடுத்து நல்ல ரீச்சும் அடைந்து விட்டார். படுக்கையில் தெரியகூடாதது தெரிய நடிகை ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தின் தீயாய் பரவும் போட்டோஸ் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த படத்தில் இவர் மாதவனுடன் ரொமான்ஸ் செய்த யாஞ்சி யாஞ்சி பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. இது ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் இடம்பெற்றுள்ள பாடலும் கூட. இந்த பாடலின் அடையாளமே ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தின் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இதனிடையே தமிழ் சினிமாவின் மாஸ் ஹீரோவான அஜித் நடிப்பில் வெளிவந்த நேர்கொண்ட பார்வை திரைப்படத்தில் துணிச்சலாக நடித்து மிக அளவில் பிரபலமானார். அத்துடன் தெலுங்கில் இவர் நடித்த ஜெஸ்ஸி திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் அடித்ததால் டோலிவுட்டிலும் மார்க்கெட் பிடித்து அங்கும் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தார். பின்னர் மீண்டும் மாதவனுக்கு ஜோடியாக நடித்த மாறா திரைப்படத்தில் வெளியாகி ஓடிடியில் ஒரு நல்ல விமர்சனத்தையும் பெற்றிருந்தார். இருந்தாலும் பெரிய அளவில் இந்த படம் இவருக்கு ரீச் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது இவர் சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாகவும் இருந்து வருகிறார். தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை அவ்வப்போது அப்டேட் செய்தும் கொண்டு இருக்கிறார். அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் படுக்கை அறையில் சேலை அணிந்து மாறாப்பு நழுவ விட்டுவிட்டு படு சூடாக போஸ் கொடுத்துள்ள இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ரசிகர்கள் மொத்தமும் கிறுகிறுக்க வைத்திருக்கிறது என்று கமெண்ட்டுகளை செய்து வருகின்றனர். உண்மையிலேயே இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தோணுது. இவரை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.